எனவே ஒவ்வொரு நாளும் இரவிலே நாம் ஆயத்தூள் குருசியை ஓதிக்கொள்ள வேண்டும் ஒன்று ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகையை முடித்ததற்கு பிறகு பரவான ஐந்து நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு நீங்கள் திக்கிறி செய்கிறீங்களோ செய்யலையோ நீங்கள் தஸ்பீ ஓதுறீங்களோ ஓதலையோ செலவாற்ற சொல்கிறீங்களோ சொல்லலையோ இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் இனிமேல் இன்ஷா செய்யலாமா ஒவ்வொரு நாளும் பரவான தொழுகைக்கு பிறகு ஆயத்தூள் குறிசி ஒரு தடவை ஓதிவிட வேண்டும் வேகமாக இமாம் துவா ஓதுனதுக்கு பிறகோ அல்லது ஓதியதற்கு முன்போ எப்படியோ நீங்கள் ஆயத்துல குறிசி ஓதணும் ஓதுனா என்ன கிடைக்கும் நசாயி ஷரீஃப்லே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது பெருமானா சல்லல்லாஹு அலிவசல்லாம் சொன்னார்கள் அபு உமாமா ரீல்ல ஒரு அறிவிக்கிறாங்க மன் கயத்தல் குருசி துபுரகு இல்லா ஐஎம் யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் சரதான தொழுகைக்கு பிறகு ஆயத்துள் குறிசியை ஓதி வருகிறாரோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே மவுத்து ஒன்று மட்டும்தான் இருக்கிறது மரணம் என்பது ஏற்பட்டு போனால் மரணம் தான் தடையாக இருக்குது அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இப்போ மரணம் எப்போ வந்துடுச்சோ அந்த மரணம் என்ற தடை அகன்று போயிடும் நேராக டைரக்டாக சொர்க்கத்துக்கு போயிடுவார் என்றார்கள் பெருமானா சொல்லலாடே சொல்ல இப்போ தினசரி இரவு ஓதினால் பாதுகாப்பு தினசரி ஆயத்தல் குறிசியை பரவான தொழுகைக்கு பிறகு மரணம் செய்து ஓதி வந்தால் நிச்சயம் நாம் நம்பலாம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்று ஆனால் இதை ஓதுறது கொஞ்சம் சிரமம் ஏன்னா பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோட்ட கண்டினியூவாக பண்ண மாட்டோம் பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவி நமது எல்லாருக்கும் இல்லை ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் மாஷா மாஷால்தான் அவர்கள் கண்டினியூவாக செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் ஆனால் சிலர் அதை இழுத்து பிடித்து கொண்டு வருவது ரொம்ப பெரிய சிரமமானது ஏன்னா ரசூல் சல்லா சொன்னாங்க சின்ன அமலாக இருந்தாலும் கண்டினியூவாக செய்கிறது இருக்குது அது ரொம்ப பெரிய பலன் தான் இதை யார் தொடர்ச்சியாக பின்பற்றுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவான் இது ரெண்டு ஆயத்தூள் குறிசியை பற்றி ரெண்டு செய்தி அடுத்து ஆயத்தூள் குறிசிக்குள்ளே என்ன இருக்கிறது இவ்வளவு பெரிய சிறப்பான விஷயத்தை தருவதற்கு என்ன இருக்கிறது என்றால் ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை ரெண்டு இருக்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம் துவா செஞ்சா ஏன் துவா கபூல் ஆயிடணும் ஏன் அல்லா நான் படிச்சுட்டேன் இரம்பே நல்லா படிக்க வேண்டிய விஷயங்களை படிச்சிட்டேன் எனக்கான வேலை வாய்ப்பை நான் தேடிட்டு இருக்கேன் நான் இந்த நிலையில் போய் உட்காரணும்னு ஆசைப்பட்றேன் எனவே அந்த வேலைவாய்ப்பை கொடுன்னு நம்ம துவா செய்கிறோம் யாரெல்லாம் பிள்ளையை பெற்றேன் வளர்த்தேன் அதை நல்லபடியாக ஒழுக்கமாக கற்பித்து வச்சுருக்கேன் நல்ல வரன் வந்து சேரணும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும் வந்து சேரக்கூடிய பொண்ணும் நல்லா இருக்கணும் யா எல்லாம் அப்படியான வரணத்தை கொண்டு வந்து சேரு யாரெல்லாம் என் உழைப்பை போட்டிருக்கிறேன் என்னுடைய வருமானத்தை ஈட்டுவதற்காக வேண்டி முதலையும் போட்டிருக்கிறேன் நீ லாபத்தை தருவது நீனாக இருக்கிறாய் யா எல்லாம் என்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை கொடு யா குடும்பத்தை வைத்திருக்கிறேன் அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறேன் கஷ்டமும் நெருக்கடியும் துன்பமும் குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன் யா எல்லாம் வராமல் பாதுகாத்துவிடு இறைவான் நான் கை நீட்டி சில இடத்திலே கடனை வாங்கிவிட்டேன் அந்த கடனை அடைக்க வேண்டும் கடனை அடைக்காமல் நான் மரணித்துவிட்டால் என்னை நீ பிடித்துக்கொள்வாயே கொள்வாயே உன்னிடத்தில் எந்த மூஞ்சை கொண்டு வைத்துக்கொண்டு நிற்பது உன்னிடத்தில் என்ற பயத்தோடு கடனை அடைக்க எனக்கு வழியைக் கூடறப்பே என்று துவா செய்கிறோம் இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் கோரிக்கைகளோடு ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டிருக்கிறோம் நோயோடும் நொம்பலத்தோடும் வாழ்கிறேன் இறைவா எனக்கு இந்த நோயை நிறைவேற்றி கொடு இதை நீக்கி கொடு என்று கேட்கிறோம் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் நமக்கு இருக்கிறது யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்கா நம்ம கேட்குற துவாவெல்லாம் கண்டிப்பாக எல்லாம் ஏற்றுக்கணும் ஆசை இருக்கா இல்லையா அதன் ரகசியம் தான் இதுக்குள்ளே ரெண்டு வார்த்தை இருக்கிறது என்ன வார்த்தை அது அல்லாஹுலாக இந்த ரெண்டு தான் அந்த வார்த்தை இந்த ரெண்டு வார்த்தை இந்த ஆயத்திற்கு அல்லாஹ் வச்சதுனால தான் ஆயத்திற்குறிசியே பலமிக்கதாக மாறிப்போனது சாதாரண வார்த்தைகள் அல்ல இந்த ரெண்டும் இந்த ரெண்டு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை செய்யறதுனா ஃபாத்திமா ரதியுல்லாஹு தாலாநா ரசூல்லாவுடைய மகளா அன்பு மகளா ரசூலுல்லாய் சல்லாசன் ஒரு நாள் வர்றாங்கன்னா நசாயி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது பெருமானவரு இடத்திலிருந்து அந்த அதிசய அறிவிக்கிறது செய்தனா அனசு பண்ணுவாணிக்கிறது எந்த அதில் ஃபாத்திமா அம்மாட்டை வந்து கேட்டாங்க ஃபாத்திமா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லி தருவேன் நீ காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை கட்டாயமாக ஓதணும் காலையானாலும் ஓத வேண்டும் மாலையிலும் ஓத வேண்டும் இதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா மிகப்பெரிய பலன் உனக்கு கிடைக்கும் நீ இதை ஓதாமல் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தூரம் வலியுறுத்தி அதில் ஃபாத்திமாவுக்கு ரசூல் சுவா செஞ்சு கொடுத்தாங்க என்ன துவாது அது அல்லாஹும் ஹையும் கையூம் நித்திய ஜீவனே நிலைத்திருக்கக்கூடியவனே மரணமே என்ற ஒன்று உனக்கு கிடையவே கிடையாது எல்லாத்துக்கும் மரணம் உண்டு அல்லாவிற்கு மரணம் உண்டா கிடையாது கையும் எப்பொழுதுமே இருப்பான் எல்லா காலத்திலும் இருப்பான் எனவே நித்திய ஜீவனாக நிலைத்திருக்கக்கூடிய இறைவா பி பிரஹ்மதிக்க அஸ்தகீஸ் உன் அருளை கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் ஒபி அதாபிக்க நஸ்தஜி உன் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அஸ்லி ஹலி ஷனி குல்லா என் காரியம் அனைத்தையும் நீ லேசாக்கி விடு என் காரியம் அனைத்தையும் நீ சரி செய்து விடு ஒல தக்கில் நீ இல நப்சி தொர்ஃபத்தை கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சுமத்தி விடாதே கண் இமைக்கும் நேரம் செகண்ட் இந்த கண் இமைக்கிறதுக்கு ஆகுது அந்த பொழுது அந்த சணப்பொழுது கூட என் காரியத்தை என் மீது நீ சுமைத்து விடாது அப்படி என்ன தெரியுமா அர்த்தம் நான் விளங்க சொல்கிறேன் அந்த கண் இமைக்கும் நேரம் இந்த உடலில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மூச்சு அதை நீ தான் கண்ட்ரோல் பண்ணணும் அல்லாஹ் சொல்லிட்டான்னு வச்சுக்கங்களேன் என்ன ஆகும் கதை ரத்தம் மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கிறது ரத்தம் ஓடிக்கொண்டே இருப்பதனாலே இயங்கிக் கொண்டே இருக்கிறோம் அந்த இரத்த ஓட்டத்துக்கு நீ தான் பொறுப்பு பார்த்துக்கோ என்று நம்மிடத்திலே அந்த பொறுப்பை சாட்டிவிட்டான் என்ன ஆகும் கதை ஒன்றுமே நடக்காது இப்போ எல்லா இயக்கமும் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு அல்லாவுடைய கண்ட்ரோலில் இருக்குது கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை ஏமீதே மீதே நீ தான் எனக்கு பொறுப்பு என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை தினசரி காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டும் என்று அதரத் ஃபாத்திமாரதிகாவுக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க இந்த துவா ஏன் இவ்வளோ பெரிய மகத்துவமானதுவா துவாவாக மாறியது என்றால் இதிலே பெருமானார் சேர்த்த வார்த்தை யா யா கையுமே அல்லாவே என்று சொல்லி அழைத்து துவங்கக்கூடிய துவா என்பதனாலே இது மகத்துவமான துவா இதை ஓதுவதனாலே எல்லா விஷயங்களும் சரியாகிறது உலகம் மற்றும் ஆகிரத் சார்ந்த அனைத்தையும் உள்ளடக்கிய ரொம்ப அற்புதமான துவா ரசுல்லா அஸ்லி குல்லா என் காரியங்கள் அனைத்தையும் லேசாக்கிவிடு என்று கேட்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்முடைய வீடு நம்முடைய குடும்பம் நம்முடைய அண்டை வீடு நம்முடைய நண்பர்கள் நாம் செய்யக்கூடிய வேலைகள் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அதே போன்று நம்முடைய கல்வி நம்முடைய உயர்வு நம்முடைய உள்ளம் நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வியாபாரம் எல்லாம் இதில் அடக்கம் எல்லாத்தையும் எனக்கு சரி செஞ்சு கொடு நீ சரி செஞ்சால் தான் அது எல்லாம் சரி செஞ்ச மாதிரி இருக்கும் வேற யார் கை வச்சாலும் அப்படி சரி செய்ய முடியாது எனவே அப்படி சரி செஞ்சு கொடு என்று பெருமானா செல்லல்லாட ஃபாத்திமா ரதி சாத்திமா ரதிகுல்லாவுத்தாலான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் எனவே அப்படி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை தாங்கி நிற்கிறது இந்த துவா எனவேதான் பெருமானா சொல்லல்லாசு சொன்னாங்க இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது இஸ்முல் ஆலம் என்றால் என்ன அல்லாவுடைய மகத்துவமான பெயர் அந்த பெயரை சொல்லி ஒருவர் துவா செய்தால் அல்லா நிச்சயமா அந்த துவாவை கபூல் செய்வான் எது அந்த இஸ்முல் ஆதம் அல்லாவுக்கு மொத்தம் எத்தனை பேருங்க இருக்குது அல்லாவுக்கு ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா வலில்லாஹில் நஸ்மா உல் ஹஸ்னா ஃபதுபிஹா அல்லாஹிற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது அதை சொல்லி அவனை அடையுங்கள் யா ரஹ்மான் என்று சொல்லுங்கள் யார் ரஹீம் என்று சொல்லுங்கள் யா மன்னான் என்று சொல்லுங்கள் யா ஹன்னான் என்று சொல்லுங்கள் யா தையான் என்று சொல்லுங்கள் யா மாலிக் என்று சொல்லுங்கள் இதெல்லாம் அல்லாவுடைய பேர் இதை சொன்னால் அவனுக்கு சந்தோஷம் வரும் அப்படி சொல்லி நீங்கள் துவா செய்யுங்கள் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பெயரிலே அல்லாவின் மகத்துவமான பெயர் என்பது எது எந்த பெயரை சொன்னால் அல்லாஹ் துவாவை கபூல் செய்வான் எது அது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல் ஹையுல் தான் அந்த துவா அல்லாவுடைய திருப்பெயர்களில் எந்த பெயரை சொல்லி துவா செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அந்த பெயர் அல் ஹையு அல் கையூம் பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது பல பெயர்களை அறிவிப்பு செய்வாங்க ஆனால் ஒரு ஹதீஸில் இப்படி வந்திருக்கு அனசதி இல்ல சொல்கிறாங்க சுரனு இபுனு மாஜாவில் இருக்கிறது சுரனு நசாயில் இருக்கிறது சுரனு அதே போன்று சுரனு இபுதாவுதில் இருக்கிறது இந்த ஹதீஸ் நாங்கள் எல்லாம் வசூல்லா கூட உட்கார்ந்து உட்காந்துருந்தோம் ஒருத்தர் வந்தார் தொழுதார் தொழுது முடிச்சுட்டு அல்லாட்ட ஒரு துவா செஞ்சார் என்ன துவா செஞ்சார் யா வல்லார் இந்த வார்த்தை இந்த வாரத்தில் அப்படி சொன்னார் யார்லா உன்னிடத்தில் கேட்குறேன் நீ யார் ரொம்ப பெரிய உபகாரி நீ தான் அந்த உலகத்தை எந்த முன்னுதாரணமும் இல்லாமல் படைச்ச எந்த முன்னுதாரணமும் கிடையாது நீ சங்கைக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன் நீனே நிலையானவன் நீனே நித்திய ஜீவனானவன் என்ற வார்த்தையை சொல்லி துவா செஞ்சார் ரசூல்ல எங்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க அவர் எந்த வார்த்தையை சொல்லி துவா துவாசிக்கிறார் தெரியுமா இஸ்முல் ஆலமும் சொல்லியிருக்கிறாரு அல்லாவுடைய மகத்துவமான பேரை சொல்லியிருக்கிறாரு எந்த வார்த்தையை சொல்லி அல்லாவிடத்திலே துவா செய்தால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டானோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு அதுதான் அல் ஹையு அல் கையும் என்று பெருமானார் சல்ல அல்லு உடையவர் சொன்னார்கள் என்று செய்தனா அனசுபுனு மாலிக் ரதிகள் சொன்னார் எனவே இந்த அல் ஹய்யுல் கையூம் என்பது ஆயத்தில் குறிசியிலே இடம்பெற்றிருப்பதினாலே அந்த ஆயத்தில் குறிசி மகத்துவமிக்கதாக மாறுகிறது ஹதீஸ்லே வந்திருக்கிறது செய்தனா அபு உமாமா ரதிகல்லா சொன்னாங்க அல்லாஹுனுடைய திருப்பெயர் குறிப்பாக அந்த இஸ்முல் ஆலம் திருக்குறானிலே மூணு வசனங்களிலே இடம்பெறுகிறது எந்த வசனம் சூரா பக்ராவிலே ஒரு ஆயத் சூரா ஆலு இம்ரானிலே ஒரு ஆயத் சூரா தாகாவிலே ஒரு ஆயத் சூரா பக்ராவிலே என்ன ஆயத்தது அதுதான் ஆயத்திற்குறிச்சி சூரா ஆலு இம்ரானிலே எந்த ஆயத்தது அதுதான் துவக்க வசனம் அலிஃப்லா கையும் இன்னைக்கு ஓதணும் பார்த்தீங்கன்னா கடைசி கடைசி ரகத்தில் தான் ஓதப்பட்டுச்சு மூணாவது சூரா தாக என்ன ஆயத் கையூம் இதுதான் அந்த ஆயுத் இந்த மூணு ஆயத்துல நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் மூணுலேயுமே ஹையுல் கையும் வருது அல்லாஹுலாயிலாக இல்லாஹு ஹையுல் கையும் ஆயத்தில் குருஷனுடைய மொதல் வார்த்தை அதே மாதிரி சூரா ஆலு இம்ரானுடைய முதல் வசனம் அல்லாஹுலாயில்லாஹு ஹையுல் கையும் ரெண்டு தாகா சூரா வரக்கூடிய அங்கேயும் ஹையுல் கையும் வருது அப்புறம் ரசூருல்லா இஸ்முல் ஆலம் குரான்ல மூணு ஆயத்துல வருது அந்த மூணு ஆயத்தை எந்தெந்த சூறால் இருக்குன்னு சொல்லி தர்றாங்க ஒன்று சூரா பக்கரா இன்னொன்று சூரா ஆலயும்ரான் மூணாவது சூரா தாகா இந்த மூணுலையுமே வரக்கூடிய ஒரே வார்த்தை அல் ஹையு அல் ஐயூப் அப்போ இப்போ புரியுதா ஏன் ஆயத்தூள் குருசி இவ்வளவு வெயிட்டான ஆயத்தா இருக்குன்னு புரியுதா அல்லாஹுடைய மகத்துவமான பேர் இருக்கிறது எனவே அன்பர்களே ஆயத்துல் குருசியை பத்தோடு பதினொன்றாக பார்க்கக்கூடாது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ரகசியம் ஒன்று இருக்கிறது ஆயத்தூள் குறிசியில் எவ்வளவு பெரிய கண்பாடு ஒருவருக்கு இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக அவர் ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதினால் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிவிடும் இன்னும் சொல்கிறார்கள் அறிஞர்கள் ஒருவருக்கு சூனியத்தின் பாதிப்பு இருக்கிறது பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார் நெருக்கடியில் இருக்கிறார் அவருக்கு தொடர்ச்சியாக சில குறிப்பிட்ட தவ தடவைகள் அவர் ஆயத்தூள் குறிசியை ஓதினார் அதையெல்லாம் முறித்து போடுகிற அளவிற்குண்டான ஆற்றலை ஆயத்தூள் குறிசியில் வைத்திருக்கிறார் குறிப்பாக நாம் எல்லாரும் பயணிக்கிறோம் இதுதான் ஞாயிற்றுக்குறிச்சியினுடைய ரகசியத்தை கடைசியில் சொல்கிறேன்னு சொன்ன எல்லாருமே நம்ம ட்ராவல் பண்ணுறோம் பைக் ட்ராவல் பண்ணுறோம் காரில் டிராவல் பண்ணுறோம் விமானத்தில் ட்ராவல் பண்ணுறோம் ரயிலில் ட்ராவல் பண்ணுறோம் கடலில் ட்ராவல் பண்ணுறோம் இப்போ ட்ராவலுங்கிறது பல ரூபத்தில் இருக்குது இன்றைக்கி அதிகப்படியான விபத்துகள் எங்கே நடக்கிறது அப்படின்னா வாகன விபத்து ரோடுகள் நடக்குது ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க இனிமேல் இதை மனநமிட்டுக் கொள்ளுங்கள் ட்ராவல் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுங்கன்னா நம்முடைய பயணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும் முன்னாடி எல்லாம் விமான பயணம் விமானத்தினுடைய அந்த விபத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது இன்றைக்கி சர்வசாதாரணமாக நிறைய விமான விபத்துகள் நடக்குது பார்த்தீங்களா சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்தினுடைய கேப்பில் எத்தனை விமான விபத்துகள் பார்த்தீர்களா எல்லா விபத்திலிருந்தும் அல்லாஹ் இந்த விஷயத்தை சொன்னால் பாதுகாப்பான் என்ன அது ஆயத்தொள் குறிச்சி தான் வேற ஒன்றும் இல்லை நீங்கள் எப்பொழுது பயணத்தை துவங்கினாலும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி காரை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி ஃப்ளைட்டில் ஏறினாலும் சரி ட்ரெயினில் ஏறினாலும் சரி ஒரே ஒரு தடவை ஆயத்தூள் குறிச்சி ஓதிங்க ஒரே ஒரு தடவை ஓதி முடிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யணும்னா அந்த ஆயத்தூள் குறிசின் கடைசி வார்த்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஞாபகம் வரும் யூ து சொல்லுங்க இதை மட்டும் மூணு தடவை சொல்லணும் ஆயத்தூள் குறிச்சி ஒரு தடவை ஓதணும் ஓதி கடைசியில் முடிக்கும் பொழுது அலியுல் மூணு தடவை சொல்ல வேண்டும் முடிஞ்சிருச்சா ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தி ஈலாஃபி குரைஷன் தெரியுமா எல்லாத்துக்கும் ஈலாஃபி குரைஷின் ஒரே ஒரு தடவை ஓதணும் ஓதிட்டு அந்த சூறானுடைய கடைசி வார்த்தை மின் ஹவுஃப் மின் ஹவுனஹும் இதை மூணு தடவை சொல்லணும் முடிஞ்சிருச்சு இதை சொல்லி யார் தன் பயணத்தை துவங்குகிறாரோ பாதுகாப்பான பயணமாக அல்லா அவருக்கு கொடுப்பாங்க விபத்துகள் நடக்காது விபத்துகள் நடந்தாலும் இவருக்கு எந்த பிரச்சனையும் வராது இவருக்கு எந்த பாதிப்பும் வராது இன்னைக்கு சின்ன சின்ன விபத்துகள் எவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுத்துருது கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியாத அளவிற்கு பிரச்சனையை கொடுத்துருது எனவே இந்த பாதிப்புகள் எல்லாம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஆயத்திருப்பூர்சியை இந்த முறைப்படி ஓதுங்கள் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் வல்ல அல்லாஹ் இதனுடைய முழுமையான பலனை அனுபவிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கிய அருள் புரிவானாக ஆமீன் வி ஹக்கி ஹக்கிசித்னா முகமதின் வாலிஹி வாஸ்